Hi friends, welcome to 3 rosekitchen. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா, ஈஸியான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கப் கோதுமை மாவு இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக நம்ம டின்னர் செஞ்சிடலாங்க. இப்போ வந்து நாங்கள் கோதுமை மாவு பிசைஞ்சு எடுத்து ரெடியாக வச்சுருக்கேங்க. தக்காளி ஒரு 3 தக்காளி, வெங்காயம் ஒரு 2, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுதுங்க. இப்போ வந்து நம்ம கோதுமை மாவு வந்து நம்ம சப்பாத்தி மாதிரி திரட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்பாத்தியே நல்லா திரட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம இது வந்து நம்ம மடக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ண அந்த சப்பாத்தி இதெல்லாம் போட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க, பொரித்து எடுத்துக்கோங்க. எல்லா பீசஸும் நம்ம பொரித்து எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கோல்டன் ப்ரௌன் வச்சு எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கடாயில் எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியனும் கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு தேவையான அளவுங்க. ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாங்க. நல்லா வணக்கி எடுத்துக்கலாம் எண்ணெயிலேயே. அந்த பச்சை வாசனையெல்லாம் போட்டும் எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து நல்லா கலர் கொடுக்கும், காரம் அதிகமாக இருக்காது, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தக்காளி சுருண்டு நல்லா வெந்து போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பொரித்து வச்ச பொருளை நம்ம போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம இப்படியே கைவிடாமல் கிளறி சர்வ் பண்ணிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சில்லி பரோட்டா டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. நான் ஆல்ரெடி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த டிஷ் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.